என்ன எல்லாம் ஜும்மா தொழுகை கிளம்பிடுச்சா? என்ன எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து தூங்கிட்டேன் நேற்று இரவு நேரம் தொழுகை தொழுது கொஞ்சம் அப்புறமேல அப்படியே படுத்து தூங்கிட்டேன். ஃபஜ்ரை தொழுதுட்டு கண்ணு திறக்க முடியல, போய் படுத்து தூங்கிட்டேன். அப்போ இப்போ தான் எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சரி ஒரு பயானம் முடிச்சிருவோம், நம்ம வந்து சரிப்பட்டு வராது, அப்புறம் அப்படியே தள்ளிக்கிட்டே போயிடும் அப்படின்ட்டு வந்துட்டேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அப்படி இருங்க, ஃபேஸ்புக்கு நம்ம வந்து கொண்டு போய் தள்ளி விட்டு வந்துடலாம். இதில் வேறு மாதிரி இருக்குது, இதில் வேறு மாதிரி இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதில் பார்க்க அழகாக இருக்குது, இதில் பார்க்குற வேறு பொண்ணில் வேறு மாதிரி நல்லாவே இல்லை. என்ன பிறந்தே தெரியல. இறைவனின் பாதை. டைம் ஹோ கயா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னா யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூது இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா ஃபஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸாத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார்.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்கள் உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏலா ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பருக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரி வை கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நன்மையான நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையாகும். கா காரியங்கள் மிக தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். முக்கியமான பிரதானமான இருக்கிறது தர்கா வழிபாடு. அதை யார் என்ன சொன்னாலும் அதை மட்டும் செய்யாதீங்க. ஷிர்கு ஷிர்கு ஷிர்கு. நீங்கள் வைக்கும் ஒவ்வொரு ஷிர்க்கும் உங்களை நேரடியாக நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்க்கும். பாவ மன்னிப்பு கிடக்க கிடையாது. நர நிரந்தர நரகம். சரியா? அந்த ஒரு காரியத்தை செய்யாதீங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்ட கலிமா வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. நேரடியாக சொல்லுது. சும்மா மறைமுகமாகவோ இன்டைரக்டாகவோ எதுவுமே சொல்லல. டைரக்டாக மூஞ்சில் அடிக்கிற பலாருன்னு கொடுக்குற மாதிரி சொல்கிறது இந்த கலிமா வசனம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய செயல்களை தான் நீங்கள் உற்று நோக்கி அவருடைய அதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு முயற்சி செஞ்சு அதன்படி வாழக்கூடிய நன்மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை விடுத்துட்டு நீங்களாக ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிட்டு நீங்களாக உங்களுக்காக தேவையான விஷயங்களை இது பண்ணிக்கிறதுக்கெல்லாம் இங்கேருந்து மார்க்கம் ஒருபோதும் உங்களை அனுமதிக்காது, அனுமதிக்காது, அனுமதிக்காது. நீங்கள் சொல்லும் எந்த ஒரு வரியும் எந்த ஒரு சொல்லும் எந்த ஒரு வார்த்தையும் அது உங்களுடைய தான் தவிர இறைவனுடைய இல்லை. ஏனென்றால் இந்த குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான்.
சரியா? இந்த குர்ஆன் அல்லாஹ் பாதுகாக்கிறான். நபிகள் நாயகம் இருக்கும் காலத்திலேயே இந்த மார்க்கம் முழுமை பெற்றுவிட்டது. அதன் பிறகு வரும் எந்த ஒரு அனாச்சாரங்களும், எந்த ஒரு விஷயங்களும், எந்த ஒரு செய்தியும், எந்த ஒரு நன் காரியங்களும் மார்க்கத்தில் சேர்க்கப்படாது, படாது, படாது. தெரிஞ்சுக்கங்க, மூர்க்கமாக புரிஞ்சுக்கிங்க. நீ எவ்வளோ பெரிய ஆளானாலும் இருந்துக்கோ, நீ எவ்வளோ பெரிய படிப்புவாதியாலும் இருந்துக்கோ, நீ மார்க்கத்தை கரைச்சி குடிச்சு எடுத்து வாந்தி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நீ யாரா வேணாலும் இருந்துக்கோ, நீ சொல்கிற விஷயம் இங்கே மார்க்கம் ஆகாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே சென்டிமெண்டல்லாம் மார்க்கமாகாது, உன்னோட உணர்வுகள் மார்க்கமாகாது, உன்னுடைய எந்த ஒரு விஷயமும் மார்க்கமாகாது. சரியா? அல்லாஹ் சொன்ன வேதம் அதுதான் மார்க்கம். நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிகள் அதுதான் மார்க்கம். சரியா? புரியுது? அவன் குர்ஆன் ஓதிட்டான், அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், பெரிய பதவியில் இருக்கான், அவன் சொல்கிறது தான் கரெக்டு, அவன் சொன்ன மார்க்கம் கரெக்டாக இருக்கும், இந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. இதெல்லாம் உங்களுக்கு உரியது மட்டுமே தவிர, நீ வேணா அவனுக்கு வந்து முட்டு கொடுக்கலாமே தவிர, நீ உனக்கு ஏதோ தேவைகள் இருக்குதுன்னா அவனுக்கு ஏதாவது செஞ்சு விட்டு முட்டு கொடுத்து நீ ஏதாவது பெறலாமே தவிர, மார்க்கத்தில் உன் கையாடலை செய்யவே முடியாது. அது மார்க்கமும் ஆகாது. அதனால் கை சேதப்படுவீர்கள், நரகம்தான் போக முடியும். சரியா? சொர்க்கம் ஒருபோதும் அடைய முடியாது. சரியா? மார்க்கத்தில் விளையாட்டுத்தனமாக இருக்காதீர்கள். மார்க்கம் என்பது மிக விஸ் முக்கியமானது. அல்லாஹ் யாரையும் விட்டு வைக்க மாட்டான். அல்லாஹ் வந்து மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், அதனிடம் மிக கருணையாளன். சரியா? அதனால் முஸ்லீம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு நம்ம செய்கிற செயலெல்லாம் வந்து நம்ம வந்து வெற்றி பெற்று போயிடலாம் அப்படின்னு நினச்சி பார்க்காதீங்க. யாரும் சோதனைக்கு உள்ளாக்கப்படாமல் சொர்க்கத்தை இலகுவாக நீங்கள் அடைவீர்களோ? ம் அப்படி நினச்சிருந்தீங்கன்னா அப்படியே தூரம் போட்டுட்டு கம்முன்னு இருந்துக்குங்க. வாங்க நம்ம குர்ஆன் ஓத போவோம். சரியா? இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. புரிகிறதா? நம்ம பன்னெண்டுல இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஓதிருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் ஓதிருப்போம். ம் அதனால் நிறைய பேர் என்னடான்னா தன்னுடைய காரியங்களுக்காக தொழுகையை தள்ளி போடுறது, தொழுகை விடுறதெல்லாம் இருக்குது. அந்த கதையெல்லாம் இங்கே வே ஆகாது. அவங்கவுங்க தொழுது தான் ஆகணும். நீ என்ன வேணாலும் இருந்துக்கோ, எப்படி வேணாலும் இருந்துக்கோ, தொழுகை உனக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது, தொழுதே ஆக வேண்டும். புரிகிறதா? தெரிஞ்சுக்கங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
இவள் இவள்தான் என்னை மடக்கலானாள் என் என்று அவர் கூறினார். அவரது சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டிருப்பதால் அவள் பொய் கூறுகிறாள், அவர் உண்மையாளர் என்று அவளது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சான்றுரைத்தார். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டதை அவளது கணவர் கண்டபோது, இது உனது சூழ்ச்சி சூழ்ச்சியே, பெண்களாகிய உங்களின் சூழ்ச்சி பெரியது என்றார். யூசுபே, இதை அலட்சியம் செய்துவிடு என்று யூசுபிடம் கூறிவிட்டு மனைவியை நோக்கி, உனது பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றவாளி எனவும் கூறினார். அமைச்சரின் மனைவி தனது அமை அடிமை மயக்க பார்த்திருக்கிறாள். அந்த அடிமை அவனை காதலால் கவர்ந்து விட்டான். அவள் பகிரங்க வழிகேட்டில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று அந்நகரத்தில் உள்ள பெண்கள் கூறினர். அப்பெண்களது சூழ்ச்சியை பற்றி அவள் கேள்விப்பட்ட போது அவர்களை அழைத்து வரச் செய்தாள். அவர்களுக்கு விருந்தையும் ஏற்பாடு செய்தாள். அவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியையும் கொடுத்தாள். யூசுபிடம் அவர்களை நோக்கிச் செல் என்று கூறினாள். அவரை அப்பெண்கள் கண்டவுடன் மலைத்து போயினர். தனது கைகளையும் வெட்டி கொண்டனர். அல்லாஹ் தூயவன், இவர் மனிதரே இல்லை, இவர் கண்ணியமான வானவர் தவிர வேறில்லை என்றனர். இறை குறி இவரை குறித்து தான் என்னை பழித்தீர்கள். இவரை நான் தான் மயக்க பார்த்தேன், இவர் விலகி கொண்டார். நான் கட்டளையிடுவதை இவர் செய்யாவிட்டால் சிறையில் அடைக்கப்படுவார், சிறுமையானவராக ஆவார் என்று அவள் கூறினாள். என் இறைவா, இப்பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு மிக விருப்பமானது. இவர்கள் சூழ்ச்சியிலிருந்து நீ என்னை காப்பாற்றிவிட்டால் இவர்களை நோக்கி சாய்ந்து அறிவீனனாக ஆகிவிடுவேன் என்றார். இறைவன் அவரது பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான். அவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை காப்பாற்றினான். அவன் செவி உறுபவன், அறிந்தவன். அவர் குற்றமற்றவர் என்பதற்கான சான்றுகளை கண்ட பின்னரும் குறிப்பிட்ட காலம் வரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்களது அவர்களுக்கு தோன்றியது. அவர்களுடன் இரு இளைஞர்களை அவர்களுடன் இரு இளைஞர்கள் சிறைக்கு சென்றனர். நான் மதுரசம் பிழிவதை பிழிவதைப் போல் கனவு கண்டேன் என்று ஒருவர் கூறினார். நான் என் தலையில் ரொட்டியை சுமந்திருக்க அதை பறவை சாப்பிட கனவு கண்டேன் என்று இன்னொருவர் கூறினார். இதன் விளக்கத்தை எங்களுக்கு கூறுவீராக, உம்மை நன்மை செய்வோரில் ஒருவராக நாங்கள் காண்கிறோம் என்றனர்.
க கனவில் உங்களுக்கு எந்த உணவு வழங்கப்படுவதாக இருந்தாலும் அது பலிப்பதற்கு முன் அது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு அறிவித்து விடுவேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுத்தந்தது. அல்லாஹ்வை நம்பாத மறுமையும் மறு மறுக்கின்ற கூட்டத்தின் மார்க்கத்தையும் ஏற்காது நான் விட விட்டு விட்டேன் என்று அவர் கூறினார். என் முன்னோர்களை இப்ராஹிம், இஸ்ஸாக், யாக்கூப் ஆகியோரின் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். அல்லாஹுக்கு எதையும் நாங்கள் இணை இணையாலா இணையாக்கலாகாது. இது எங் எங்களுக்கும் மனித குலத்துக்கும் அல்லாஹ் செய்த அருள். எனினும் அதிகமான மக்கள் நன்றி செலுத்துவதில்லை. என் தோ என் சிறை தோழர்களே, ஏ ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா? அடக்கியாளும் ஒரே ஒருவனாகிய அல்லாஹுவா? அவனின்றி நீங்கள் வணங்குபவை வெறும் பெயர்களே. நீங்கள் உங்களின் முன்னோர்களும் அவற்றுக்கு பெயரிட்டீர்கள். இது குறித்து அல்லாஹ் எந்த சான்றையும் அருளவில்லை. அதிகாரம் அல்லாஹ்வை தவிர எவருக்கும் இல்லை. அவனை தவிர எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அவன் கட்டளையிடப்பட்டுள்ளான். இதுவே நேரான மார்க்கம். எனினும் அதிகமான மனிதர்கள் விளங்குவதில்லை. என் சிறை தோழர்களே, உங்களில் ஒருவர் தனது எஜமானுக்கு மதுவை புகட்டுவார், மற்றவர் சிலுவையில் அறையப்படுவார். அவரது தலையில் பறவைகள் சாப்பிடும். அவரது தலையை பறவைகள் சாப்பிடும். எது குறித்து விளக்கம் கேட்கிறீர்களோ அந்த விஷயம் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்றார். அவ்விருவரில் யார் விடுதலை ஆவார் என்று நினைத்தாரோ அவர் என்னை பற்றி உமது எஜமானிடம் கூறு என்று யூசுப்பிடம் கூறினார். அவர் தமது எஜமானிடம் கூறுவதை சைத்தான் மறக்கச் செய்து விட்டான். எனவே அவர் யூசுப் சிறையில் பல வருடங்கள் தங்கினார். கொழுத்த ஏழு மாடுகளை மெலிந்த ஏழு மாடுகள் தின்பதாகவும், பசுமையான ஏழு கதிர்களையும் காய்ந்த வேறு கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். பிரமுகர்களே, நீங்கள் கனவுக்கு விளக்கம் கூறுவராக இருந்தால் எனது கனவுக்கு விளக்கம் கூறுங்கள் என்று மன்னர் கூறினார். இவை அர்த்தமற்ற கனவுகளாகும். அர்த்தமற்ற கனவுகளில் விளக்கத்தை நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்று அவர்கள் கூறினர். நான் உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகிறேன், என்னை அனுப்புங்கள் என்று அவ்விருவரில் விடுதலையானவர் நீண்ட காலத்திற்கு பின் நினைவு வந்தவராக கூறினார். யூசுப்பிட யூசுப்பே உண்மையாளரே, ஏழு மெலிந்த மாடுகள் ஏழு கொழுத்த மாடுகளை தின்பதற்கு ஏழு பசுமையான கதிர்களை மற்றும் காய்ந்த கதிர்களுக்கும் எங்களுக்கு விளக்கம் தருவீராக. மக்களிடம் கல் இத்தகவலுடன் நான் திரும்பிச் செல்ல வேண்டும் என்று அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்றார். தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் விவசாயம் செய்வீர்கள். அறுவடை செய்தவற்றை உண்பதற்காக குறை குறைவான அளவை தவிர மற்றவர்களை மற்றவை கதிர்களுடன் விட்டுவிடுங்கள். இதன் பிறகு பஞ்சமான ஏழு ஆண்டுகள் வரும். அத அவற்றுக்கான நீங்கள் முன்னர் இருப்பு வைத்தவற்றில் சிலவற்றை தவிர மற்றவர்களை அவை சாப்பிட்டு விடும். இதன் பிறகு மக்களுக்கு மழை பொழியும் ஆண்டு வரும். அந்த ஆண்டில் பல ரசங்களை பிழிவார்கள் என்றார். இதை கேட்ட மன்னர் அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். மன்னரின் தூதுவர் அவர் வந்தார் அவரிடம் வந்தார். அதற்கு யூசுப், உமது எஜமானிடம் சென்று தனது கைகளை வெட்டி கொண்ட பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேள். என் இறைவன் அப்பெண்களின் சூழ்ச்சியை அறிந்தவன் என்றார். சதக்கல்லாஹுல் அலீம். மிக்க நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். உங்களையும் என்னையும் அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நல்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.